நம் உடல் 5 அடுக்குகளை கொண்டது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் மற்றும் ஆனந்தமய கோஷம். ஏற்கனவே ஆனந்தமய கோஷத்திற்கான காணொளி வெளியிடப்பட்டுவிட்டது. இது விஞ்ஞானமய கோஷத்தை பற்றியது. உடலும் உயிரும் உறவாட, உள்ளமும் அங்கே நின்றாட, கண்ணில் மின்னும் பேரொளி எண்ணில் அதுவே அறிவாகும். அறிவியலும் ஆன்மீகமும் கைகோர்க்கும் இடம் இது. அறிவியலில் மிக நுட்பமாக ஒரு அணுவை பிரித்து அதில் உள்ள பொருட்களை ஆய்வு செய்யும் போது அணுவில் எவ்வாறு இவ்வகையான ஆற்றல் உருவாகியது என்று அவர்கள் ஆராய்ச்சி செய்யும் பொழுது கிடைத்த உண்மைகள் மிகவும் ஆச்சரியம் தரத்தக்கதாக அமைந்திருந்தது. குறிப்பாக ஒரு அணுவின் உட்கரு, நியூக்ளியஸ் எனப்படும் உட்கருவில் நியூட்ரான்களும் புரோட்டான்களும் இருக்கும். இந்த கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் சுழன்று கொண்டே இருக்கும். இந்த சுழற்சியானது எண்ணற்ற வேகத்தில் சுழன்று கொண்டே இருக்கும். இந்த சுழற்சி, அதாவது கருவிற்கும் எலக்ட்ரானின் சுழற்சிக்கும் இடைப்பட்ட இடத்தில் மின்காந்த அலைகளை ஏற்படுத்துகிறது. இந்த மின்காந்த அலைகள் தொடர்ந்து அணுக்கருவையும் எலக்ட்ரானையும் ஒன்றிணைந்து வைக்கக்கூடிய ஆற்றலை தருகிறது. இப்பொழுது நாம் நம் உடலுக்கு வருவோம். உடலுடன் உயிர் ஒட்டியிருக்கிறது. உடலை நியூக்ளியஸ் என்னும் கருவாக நாம் எடுத்துக்கொண்டால் அதை சுற்றி கொண்டிருக்கும் எலக்ட்ரானாக நம் உயிர் இருக்கிறது.
உயிரையும் உடலையும் இணைக்கக்கூடிய ஆற்றல் எது? அதுதான் இறை எனப்படும் இறை காந்த அலைகள். இந்த இறை காந்த அலைகள் உடலையும் உயிரையும் இணைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறது. இந்த உண்மையை ஆன்மீகம் தெரிவிக்கிறது. ஆன்மீகம் தெரிவிக்கக்கூடிய இந்த உண்மை விஞ்ஞானமயகோசம் என்று அழைக்கப்படுகிறது. இதை திருமூலர் ஒரு பாட்டில் நமக்கு வெகு எளிதாக விளங்கத் தருகிறார். விளங்கொளி மின்னொளி, விளங்கொளி மின்னொளி ஆகிக் கரந்து துளங்கொளி ஈசனைச் சொல்லும் எப்போதும் உளங்கொளி ஊனிடை நின்றுயிர்க்கின்ற வளங்கொளி எங்கும் மருவி நின்றானே. இதனுடைய பொருள் சொல்ல வேண்டும் என்றால், பேரொளியாய் விளங்கும் இறைவன் மின்னொளியாய் கரைந்து புருவ மத்தியில் துலங்குகிறான். உள்ளத்தினுள்ளும் உடலின் உள்ளே வசிக்கின்ற உயிரினுள்ளும் எப்பொழுதும் உறைந்து சுடரொளியாய் இருக்கின்றான். இங்கே அறிவியலும் ஆன்மீகமும் கைகோர்த்து கொள்கின்றது. இதுவே விஞ்ஞானமயகோசம்.